வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இப்போ ஒரு மாடல் வந்து நம்ம பண்ண போகிறோம். அந்த மாடல் வந்து இமேஜ் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாடல் வந்து இப்போ கர்வ் கர்வாக வருது இல்லையா, வளை வளைவாக வருது இல்லையா, அந்த பேக்கில் வந்து சிம்பிள் தான் இது. அந்த வளைவு வந்து நம்ம எவ்வளோ கரெக்டாக பர்ஃபெக்டாக நமக்கு தேவையான நெக்கோட அளவில் அந்த வளைவு எப்படி எடுக்கணும், அது என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மாடல்கள் பண்ணும் பொழுது சின்ன சின்ன விஷயமா இருந்தால் கூட நம்ம கவனமாக செஞ்சோன்னா அந்த ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் உங்களோட நான் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இது பாருங்கள், இப்போ நம்ம வந்து பேப்பர் கேன்வாஸ், இது வந்து பேப்பர் கேன்வாஸு பேப்பர் கேன்வாஸ்ன்னு சொல்லி நீங்கள் கடையில் கேட்டிங்கனாலே தெரியும். இது ரொம்ப நாளாகவே இது யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், ரொம்ப நாளாகவே தெரியுது. ஒரு பக்கம் வந்து கம் இருக்கும், பசை இருக்கும், ஒரு பக்கம் பசை இருக்காது. இது வந்து அயனிங் கேன்வாஸ், ஓகேவா. இதில் ரொம்ப திக்காக இருக்க கேன்வாஸ் வந்து வேறு, மைக்ரோ டாட் கேன்வாஸ் ஒன்று இருக்குது. இது வந்து பேப்பர் கேன்வாஸ், ஆனால் ரொம்ப சாஃப்ட் கிடையாது, கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கும், ஓகேவா. இப்போ ஆனால் ஆனால் நல்லா வளைஞ்சு கொடுக்கும், ஆனால் ஸ்டிப்பாக இருக்கும். ஒரு பக்கம் வந்து பசை இருக்கும், இது வந்து ஒட்டுற பக்கம், இது வந்து நார்மலாக இருக்கும், ஓகேவா. பசை இல்லாமல் இருக்கிறது வந்து நம்ம எம்ப்ராய்டிங் பண்ணுறதுக்கு பசை இல்லாமல் ரெண்டு பக்கமே பசை இருக்காமல் இருக்கிறது வருது. இது வந்து பசை இருக்கும், ஒரு பக்கம் பசை இருக்கும், கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கும். ஒரு ஓரளவுக்கு இந்த ரொம்ப ரைஸ் ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு ஸ்டிப் ஸ்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி பேப்பர் கேன்வாஸ் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து ஒரு மீட்டர் லூஸில் வந்து இருபத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி விற்கிது. இதே நம்ம ஹோல்சேலாக வாங்குறோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு கிடைக்கும், ஓகேவா. சரி, இப்போ நம்ம இந்த இந்த கேன்வாஸ் வந்து இது பாருங்க, இதுதான் நெக்கோடைய வளைவு ரவுண்டில் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இது நம்ம வந்து இந்த கஸ்டமருக்கு தேவையான அளவு நம்ம நெக்கோட அளவு வச்சுட்டோம். இவங்க கேட்டிருக்கிற அளவு இது, இந்த ஆழம் இந்த அகலம் எல்லாமே. இப்போ இதில் தான் நம்ம வந்து அந்த கர்வ் பண்ணணும். அதை நம்ம எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இப்போ முதல்ல கேன்வாஸில் நம்ம வந்து இது ஒரு குண்டூசி போட்டுக்கோங்க, இது நழுவாமல் இருக்கிறதுக்கு. இந்த கேன்வாஸை நம்ம முதல்ல கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயராக முதல்ல எடுத்துக்கலாம், சதுரமாக எடுத்துக்கலாம். இது பாருங்க, இந்த இந்த அளவு அப்போ அப்படி சதுரமாக எடுத்துக்கலாம், ஓகேவா. ஒரு ஒரு ஒன்று ஒன்றே ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம அகலம் அதிகமாக, அந்த கழுத்தை விட அதிகமாக இருக்கணும். இப்போ இதுதான் வந்து நமக்கு பாருங்க, இதுதான் அடையாளம். இந்த இதிலேயே போட்டுக்கணும். பென்சிலில் உங்களுக்கு தெரிய தெரியணும், நம்ம பேனா கூட போட்டுக்கலாம். ஆனால் பென்சிலில் போடுறது நல்லது, பேனா வந்து அப்படியே தெரியும். அதனால் நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் பேனாவில் காமி மார்க் பண்ணுறேன். பாருங்க, இது நாச்சு. இந்த நாச்சு நம்ம கூட நாச்சு கூட வெட்டிடலாம். அது அகலத்துக்கான அந்த ஏ இருக்கு இல்லையா, நெக்கோட அகலம், அந்த நாச்சு. இப்போ நம்ம இதில் குத்து போடுவோம். இது குண்டூசி போட்டது நழுவாமல் இருக்கு இல்லையா, இது நழுவாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம குண்டூசி போட்டோம். இப்போ இதை வந்து அப்படியே இந்த அளவுக்கு அப்படியே குத்து போடலாம். அப்படியே லைனாக அப்படியே குத்து போட்டுகிட்டே வந்துடுங்க.
இதில் மிஷினில் கூட தையல் கூட அடிக்கலாம், ஈஸியாக இருக்கும். நூல் மாட்டாமல் வெறும் காலி மிஷின் இருக்கு இல்லையா, ஊசியில் அப்படியே இதில் தைக்கணும்னா கூட தைக்கலாம். நீங்கள் மிஷினில் உட்காந்து செய்யும்போது அந்த மாதிரி கூட செய்யலாம். இந்த மார்க்லேயே அப்படியே தைச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த பெரிய தையல் வச்சு தைச்சிட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்படியும் பண்ணலாம். இது குத்து ஊசி நம்ம வந்து மோட்டா ஊசி வச்சு இந்த மாதிரி ஊசியும் வச்சு குத்தும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம இதை மார்க் பண்ணிட்டோம், அடையாளம் போட்டோம், குத்து போட்டோம். இப்போ இதை எடுத்துடுவோம். ஓகேவா? இப்போ பாருங்க, இந்த குத்து வந்து தெரியுதா? இப்போ நான் அந்த பென்சிலில் திரும்ப அதை நான் அப்படியே டிராயிங் பண்ணுறேன். அந்த பென்சிலில் அந்த குத்தை வந்து அது ஒரு ஒரு குத்துக்கிட்டையும் அப்படியே முதல்ல அடையாளம் போட்டு அதுக்கப்புறம் ஒன்றா இணைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, இது அந்த குத்து போட்ட இடத்துல நம்ம அப்படியே மார்க் பண்ணுறோம். எந்த இது வந்து வளைவு நெக்கு, வேறு ஏதாவது ஷேப் என்ன ஷேப்புனாலும் நீங்கள் இதே மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? எந்த ஷேப்பாக இருந்தாலும் நம்ம அந்த நெக்குக்கு தேவையான நம்ம பாடிக்கு கஸ்டமருடைய அளவோடைய பாடி அளவுக்கு நம்ம நெக்கோட ரெடி அளவு வச்சுட்டு இப்போ நம்ம இதை நம்ம கரெக்டாக நல்லா அப்படி மார்க் பண்ணிக்கிடுவோம். இதுதான் வந்து ரெடி அளவு. ஓகேவா? ஏன்னா வளைவுகள் எடுக்கும் பொழுது நமக்கு குறுகலாகவும் ஆயிடக்கூடாது, அதே மாதிரி அகலமாகவும் ஆயிடக்கூடாது. அதுக்கு தான் இந்த நான் இந்த சொல்கிற மெத்தேடு. ஓகேவா? இது நீங்கள் கவனமாக பாருங்கள். அகலமும் நமக்கு வந்துடக்கூடாது நெக்கோட ரெடி அளவுக்கு. அப்போ தான் அந்த அந்த வளைவு எடுக்கும்போது பார்க்க அழகாக இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும். இதுதான் ரெடி. இப்போ இது ரெடி நெக், ரவுண்ட் நெக்காக இருந்தால் நம்ம இப்படியே வச்சுருப்போம். ஓகேவா? இப்போ என்ன செய்வோம், கரெக்டாக இந்த இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத ஒன் இன்ச்சு இல்லை ஒன்றரை இன்ச்சு இருந்தால் போதும் நமக்கு. பாருங்க, ஒன்றரை இன்ச்சு இருக்குது. அந்த ஒன்றரை இன்ச்சை சுற்றி கணக்கு வச்சு வெட்டி எடுத்துடலாம். இந்த ரவுண்டாக வச்சு நம்ம சுற்றியே வச்சு வெட்டி எடுத்துடலாம். ஓகேவா? ஒன்றரை இன்ச்சு இருந்தால் போதும். அப்போ தான் வெளியில் அழ பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஃபினிஷிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்க்க அழகாக இருக்கும். ஒரு பக்கம் அதிகமாக ஒரு பக்கம் இருந்ததுன்னா அது அசிங்கமாக தெரியும், ஒரு மாதிரியாக இருக்கும். கரெக்டாக ஒன்றரை இன்ச்சில் கரெக்டாக வெட்டிடுவோம். ஓகே, இப்போ இதில் தான் நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நம்ம அந்த கர்வ் ஸ்கேல் வந்து இந்த ஸ்கேலோடைய பாதி, இதில் நமக்கு வந்து எது வளைவு இருக்கோ அதை ஒரு கணக்கு நம்ம வைக்க போகிறோம். இந்த வளைவு நம்ம வச்சுக்கலாம். இந்த வளைவு இருக்கு பாருங்க, இந்த ஸ்கேலோட வளைவு. இந்த ஸ்கேல் நம்ம கடையில் சேல்ஸ் கூட இருக்கு. இதே மாதிரி உங்ககிட்ட இருந்தாலும் நீங்கள் பாருங்க. இப்போ இந்த வளைவு தான் நம்ம வந்து இந்த கர்வுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த வளைவை இங்கேருந்து கொண்டு வரணும். அப்போ இங்க பாருங்க, இந்த ரவுண்டு, இங்க பாருங்க, இந்த ரவுண்டு இருக்கு இல்லையா, இந்த ரவுண்டு, இந்த இதை கணக்கு வைக்கிறோம். இப்போ நம்ம அப்படி வச்சும்போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து க்ளோஸ் ஆன மாதிரி ஆகும். இங்க வந்து மேலே ஏறுது இல்லையா, ரொம்ப க்ளோஸ் ஆயிரும். அப்போ நம்ம இதுக்கு பக்கத்துல இன்னொரு ரவுண்டு போட போறோம். இதுல பாதி, இந்த பாதி இது எவ்வளவு இருக்கு பாருங்களேன். இதோட இந்த கணம் இருக்கு இல்லையா, இது அரை இன்ச்சு இருக்கு. இந்த அரை இன்ச்சு தான் நம்ம ஷேப் கொடுக்க போறோம். ஆனா அதுக்கு அதுல கால் இன்ச்சில் ஒரு ரவுண்டு கொடுக்க போறோம். கால் இன்ச்சில் இன்னொரு ரவுண்டு அகலமா கொடுக்க போறோம். ஓகேவா? இந்த கால் இன்ச்சில் அகலமா கொடுக்குறோம். இன்னொரு மார்க் கொடுத்துட்டோம்னா நான் சொல்றேன் பாருங்க. அப்ப நமக்கு நெக்கு வந்து க்ளோஸும் ஆகாது, அகலமாவும் ஆகாது. ஓகேவா? அகலமும் ஆயிடக்கூடாது, ரொம்ப க்ளோஸாகவும் ஆயிடக்கூடாது இல்லையா?
இப்போ கால் இன்ச்சு வச்சு நான் இன்னொரு மார்க் போடுறேன். அப்படியே கால் இன்ச்சில் ஒரே அளவு அப்படியே கரெக்டாக அந்த அளவு பார்த்துட்டோம். இப்போ அப்படியே போடுங்க, கரெக்டாக அந்த கால் இன்ச்சு கணக்குலேயே போட்டு வந்துடுங்க. நான் பென்சிலில் தான் போடுறேன், பென்சில்லே போடுங்க. பேனா போட்டோம்னா நமக்கு வந்து அயர்ன் பண்ணும்போது உருகும். அதே மாதிரி துணியிலையும் அந்த க வந்து இங்க் வந்து பட்டுரும், லைட் கலர்லாம் தெரிஞ்சிடும். ஓகேவா? அதனால் பென்சில் யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இந்த கால் இன்ச்சு நம்ம அப்படியே இங்கே மார்க் பண்ணிட்டோம். இப்போது பாருங்க, இப்போ வந்து இந்த கீழ் மார்க் இருக்கு இல்லையா, இதில் இந்த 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 கேப் வந்து இது தெரியணும். இந்த மார்க் நம்ம கரெக்டாக இப்போ பாருங்க, ரெண்டு மார்க் இருக்கு. மேல் மார்க்கில் வச்சு போனோம்னா ரொம்ப மேலே வந்துடும், அடுத்த மார்க்கில் வைக்கும் பொழுது கீழே வந்துடும். இப்போ நம்ம இப்படி வச்சோன்னு வைங்களேன், இதுல இருந்து ஆரம்பிச்சோன்னா ரொம்ப நெக்கு லோ ஆயிடும். ஓகேவா? இதுல இருந்து நம்ம கணக்கு பண்ணால் லோ ஆயிடும். அப்போ ரொம்ப லோவும் வந்துடக்கூடாது, மேலேயும் இருக்கக்கூடாது, குறுகலாவும் ஆயிடக்கூடாது. அப்போ இந்த கர்வ் வர்றதுனால நமக்கு நெக்கோட இது வந்து மாறிடக்கூடாது. அதிக பெருசாக இருக்குங்க சின்னதாக இருக்குன்னு சொல்லிடக்கூடாது கஸ்டமர். அப்போ அதுக்காக தான் நான் ரெண்டு மார்க் போட்டு ரெண்டாவது மார்க்கில் கரெக்டாக வைக்கிறேன். இப்போ இந்த இந்த பாயிண்ட் வந்து ரெண்டாவது மார்க்கில் என் கண்ணுக்கு தெரியுது. கரெக்டாக அந்த மார்க்கை வெளியவும் கொண்டு போகாமல் இப்படி கீழே இறங்காமல் இப்படி வைக்கிறேன். ஓகேவா? கரெக்டாக இப்படியே வச்சு அப்படியே இங்கேருந்து சென்டர்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். இல்லை அப்போ தான் சென்டர் அழகாக இருக்கும். மேலே வந்து நமக்கு கேப் வந்து வேற மீதியை வந்து நம்ம ஃபுல் பண்ணிக்கலாம். ஆனால் சென்டரில் வந்து நமக்கு இப்போ இந்த ரவுண்டு வளைவு போட்டு வரும்போது சென்டரில் இங்கே இதோட முடிஞ்சதுன்னா அது அசிங்கமாக இருக்கும். அதனால இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், இந்த சென்டர்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? அப்படியே கரெக்டாக அதே மாதிரி இங்க பாருங்க, கரெக்டாக இதுக்கு அடுத்தது ஷேப் வைங்க. இதை வந்து மறையவும் கூடாது, கண்ணு பார்வைக்கு தெரிகிற மாதிரி கரெக்டாக அதில் அந்த லைனில் வைக்கிற மாதிரி வைக்கணும். இந்த கண்ணுக்கு தெரியுது ரெண்டாவது லைன், நம்ம கீழே போட்டுக்கிற லைன். ஓகேவா? அவ்வளோதான். அடுத்து அப்படியே அப்படியே மார்க் பண்ணுங்க. பேனாவில் போட்டால் உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும். ஆனால் நம்ம பேனால் போடக்கூடாது, கஷ்டம். இதை நான் டேரெக்டாக அப்படியே யூஸ் பண்ண போகிறேன். ஓகே, அடுத்தது இது பாருங்கள், அப்படியே இதுக்கு அடுத்து ஒட்டின மாதிரி அப்படியே அடிச்சுக்கிட்டோம். அதே மாதிரி இதில் வந்து அப்படியே இந்த வளைவு வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டோம். ரொம்ப கீழே மறையவும் விடலை, அந்த கரெக்டாக அது ஒரே லெவலாக அப்படியே வச்சுட்டு வரோம். இந்த கண் இந்த மார்க் வந்து அப்படியே தெரியுற மாதிரி கரெக்டாக தெரியுது. அவ்வளோதான். அடுத்தது அப்படியே அடுத்து இப்படி கொண்டு வரோம். இதை ஒட்டி இப்போ இது அகலமும் கரெக்டாக வரும் இது. ஓகேவா? ஏன்னா நம்ம அதை கரெக்டாக அந்த கணக்கில் தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் அகலமும் கரெக்டாக வரும், அந்த லென்த்தும் கரெக்டாக வரும். இதில் பாருங்களேன், இந்த ரெண்டு லைன் இருக்கு இல்லையா, நம்ம இதுதான் நமக்கு ரெடி லைனு. ஓகேவா? நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இது ஒரு கீழே ஒரு மார்க் கொடுத்து இதுக்கு டவுன் பண்ணி டவுன் பண்ணி, ஆனால் இது மேலே வந்திருக்கு, இதுக்கு கீழே வந்திருக்கு. ஓகேவா? கால் இன்ச்சு மேலே, கால் இன்ச்சு கீழே, கால் இன்ச்சு மேலே, கால் இன்ச்சு கீழே, கால் இன்ச்சு அப்படி வந்திருக்கு. இப்போ வந்து நெக்கு அகண்ட மாதிரியும் இருக்காது, க்ளோஸ் ஆன மாதிரியும் இருக்காது. இது முக்கியமான பாயிண்ட்டு. அதுதான் உங்களோட நான் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு.
ஏன்னா இது நிறைய பேருக்கு வந்து நெக் இந்த மாதிரி டிசைன் பண்ணும்பொழுது அகலமாயிடுது, இல்லைன்னா குறுகலாயிடுது. இப்போ இந்த மார்க்கில் நம்ம கணக்கு வச்சு போட்டோம் அப்படின்னா குறுகலாயிடும். இந்த மார்க்கு கீழே, இப்போ இந்த மார்க்கில் கீழே வச்சோம் அப்படின்னா ரொம்ப அகலமாயிடும். ஓகேவா? நெக்கு ரொம்ப ப்ராடாயிரும். அப்போ அகலமாகவும் ஆகக்கூடாது, க்ளோஸாகவும் ஆகக்கூடாது. அப்போ இதுக்கு தான் அந்த ஒரு கீழ் மார்க் கால் இன்ச்சு, இதோட இந்த இந்த அளவு இருக்கு இல்லையா, இந்த வளைவோட அளவு வந்து அரை இன்ச்சு. அப்போ அதில் பாதி கால் இன்ச்சு நம்ம கீழே இறக்கி போட்டு அதுல இருந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா? அப்போ அந்த மாதிரி கொண்டு வரும்பொழுது கரெக்டாக வரும் அப்படிங்கிறதுக்காக அந்த நெக்கு வந்து அகலமும் ஆகக்கூடாது, க்ளோஸாகவும் ஆகாது. ஓகேவா? அவ்வளோதான். இன்னொரு ஒரே ஒரே வளைவு தான் இருக்குது. இப்போ நமக்கு அதில் வளைவு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்து நம்ம சென்டர்லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சென்டர்லேருந்து ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு இதில் கரெக்டாக வந்துருச்சு. சப்போஸ் நமக்கு கூட வந்தாலும் கம்மியாக வந்தாலும் அதுக்கும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், ஐடியா பாருங்க. இப்போ இதில் இருக்கு இல்லையா, இப்போ நமக்கு இங்கேருந்து இப்போ இதை இப்படி நேராக திருப்பணும். ஓகேவா? இப்போ நமக்கு இது கிடையாது அகலம், நமக்கு இருக்கிற அகலம் இதுதான். அப்போ நம்ம இதை தான் திருப்பணும், இப்படி தான் திருப்பணும். இப்போ நம்ம இந்த வழியை வந்து நம்ம இங்கேருந்து ஆரம்பிச்சிருந்தோம்னா இங்கே வந்து பாதியில் நின்றோம், இல்லைன்னா இது வந்து இப்படி ஏறி வந்துடும். இப்போ பாருங்க, இப்போ இந்த நெக்கு வந்து இந்த டிசைன் வந்து இப்படி வந்துடும், இல்லை இங்கே நின்று முடிஞ்சிடும். அப்போ இது வந்து கேப்பாக இருக்கும். அப்போ நமக்கு சென்டர்லேருந்து ஆரம்பிச்சோம்னா அந்த வளைவு ஒரே மாதிரி வந்து இப்போ இதில் பாதியிலே இங்கே முடிஞ்சிட்டா கூட நம்ம அப்படியே நேராக கொண்டு வந்துடலாம். இங்கே அப்படியே இல்லைன்னா ஆஃப் வளைவு கொண்டு வந்துக்கலாம், கொஞ்சமாக வளைவு கொண்டு வந்துக்கலாம். ஓகேவா? இப்போ இது சரியாக வந்து இப்படியே வந்துருச்சு. ஓகேவா? இப்போ இவ்வளோதான். இப்போ நம்ம கட்டிங் வந்து இப்போ இதில் தான் பண்ணணும். இதில் தான் கட் பண்ணி இதில் தான் கட் பண்ணணும். ஓகேவா? இங்கேருந்து இப்படி ஆரம்பிச்சு அப்போ நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது கரெக்டாக இப்படி வந்துடும். இப்போ அளவு பாதி வளைவு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இங்கேருந்து பாதி இல்லை. ஆனால் கீழே வந்து சென்டரில் பாதி வந்துடக்கூடாது. இதை நான் கட் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ நான் இதை கட் பண்ணுற முன்னாடி நான் இதை வந்து ஒரு பின் போட்டுக்கிறேன், குண்டிஸ் போட்டுக்கிறேன். இப்போ இதில் அப்படியே கரெக்டாக அழகாக நம்ம கட் பண்ணணும், இல்லைன்னா நழுவிடும். அதுக்கு தான் குண்டிஸ் போட்டுக்கிட்டேன் டபுள் சைடு. இங்கே பாருங்கள், இதில் தான் நம்ம வெட்டணும். இங்கேருந்து நமக்கு கரெக்டாக பிடிக்கிற அளவுக்கு விட்டுட்டோம். முனக்கத்திரியே யூஸ் பண்ணுங்கள், முனங்கத்திரி மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அழகாக வரும். அடிங்கத்திரி யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு உங்கள் வாட்டம் எப்படியோ, ஆனால் முனங்கத்திரியிலேயே வெட்டினீங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்து அழகாக வரும். ரவுண்ட் ஷேப்பு நமக்கு வெட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் அடிக்கத்திரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே பாருங்கள், இப்போ அழகாக நமக்கு வந்துருச்சு. ஓகேவா? இப்போ நம்ம இதை வந்து நம்ம ஒட்டும் பொழுது இப்போ இதில் லைனிங்லையும் ஒட்டலாம், ஒரிஜினல்லையும் ஒட்டலாம். ஒரிஜினலில் ஒட்டினா இன்னும் நல்லாயிருக்கும். ஒரிஜினலில் ஒட்டும் பொழுது கேன்வாஸ் வந்து நமக்கு எந்த தெரியாமல் இருக்குது அப்படின்னா ஒரிஜினல் ஒட்டலாம். ஏன்னா நைஸ் கிளாத்தாக இருந்து துணியாக இருந்ததுன்னா நம்ம இந்த கேன்வாஸ் ஒட்டினது வந்து இங்கே அப்படியே வெள்ளையாக தெரியக்கூடாது. வெள்ளையாக தெரியாத மாதிரி இருந்ததுன்னா இதில் ஒட்டக்கூடாது, நம்ம இதில் ஒட்டிக்கலாம். ஓகேவா? இது கிளாத் நல்லா திக்காக இருக்குன்னா, ஒரிஜினல் கிளாத் வந்து திக்காக இருந்ததுன்னா, இது நல்லா கனமாக திக்காக இருக்குது தெரியாது அப்படின்னும் போது நம்ம ஒரிஜினலில் ஒட்டினோம்னா இங்கே பார்க்க ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
ஆனால் இப்போ நைஸாக இருக்க துணியாக இருந்ததுன்னா நம்ம வந்து ஒரிஜினலில் ஒட்டக்கூடாது, லைனிங்கில் தான் ஒட்டணும். இந்த லைனிங்கில் நம்ம கரெக்டாக இங்கே நாச் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இதில் நாச் பண்ணியிருக்கோம். இதை அப்படியே வச்சு அப்படியே கரெக்டாக இது சென்ட்ரு. இப்போ இப்போ நம்ம சென்டர்லேருந்து அழகாக வந்திருக்கா. இப்போ நம்ம அங்கேருந்து ஆரம்பிச்சோம்னா சென்டரில் வந்து இங்கே கேப் வந்துடும், இல்லை சின்னதாக வளைவு வந்துடும், பக்கத்தில் பக்கத்தில் வந்துடும், மேலே ஏறி வந்துடும். அப்போ அதனால தான் நம்ம சென்டர்லேருந்து ஆரம்பித்து மேலே வந்து நமக்கு மீதியை வந்து அங்கே போய் இது பண்ணணும். ஓகேவா? அங்கே எவ்வளோ வருதோ அதில் வந்து நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக கொண்டு இப்போ கரெக்டாக வச்சு நம்ம இப்படியே வச்சு அப்படியே ஒட்டிடுவோம். ஒட்டினோன்னா இதில் வந்து அப்படியே அடிச்சிருப்போம் வேண்டியது, ஓரமாக அப்படியே தையல் அடிக்க வேண்டியதுதான். இப்படியே தையல் அடித்து கைடு அளவு விட்டு வெட்டணும். கைடு அளவு விட்டு வெட்டி திருப்பிடலாம். ஒரிஜினல் இதை ஒட்டிட்டு லைனிங் லைனிங்கில் ஒட்டிடுவோம். ஒரிஜினலில் வச்சு அடித்து திருப்பிடுவோம். அவ்வளோதான். பார்க்க ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும், அழகாக நீட்டாக நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ இதுக்கு ஒரு ஸ்டிப் துணி வேணும்னா நம்ம இன்னொரு ஸ்டிப் துணியில் கொடுக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து ஸ்டிப்பு துணிலையும் ஒட்டலாம், ஸ்டிப்பு துணியில் ஒட்டியும் வச்சு தைக்கலாம். ஆனால் அதை விட இதில் பண்ணும்போது இன்னும் நல்லா இருக்கும். இதுக்கு மேலே வேணும்னா ஒரு ஸ்டிப்பு துணி நம்ம வந்து இதை வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்குது, இது வெளியே தெரியும் அப்படின்னும் போது இந்த கேன்வாஸை மறைக்கிறதுக்கு ஒரு ஸ்டிப்பு துணி வச்சு தைச்சிடலாம். ஓகேவா? வச்சு தைக்கும் பொழுது நம்ம இந்த கேன்வாஸும் தெரியாது, இதுலையும் தெரியும், வெள்ளையா தெரியாது. ஸ்டிப்பு ஸ்டிப்பு வந்து இதே துணியில் ஸ்டிப் கலர் துணி கொடுத்துடணும். இதை வந்து கேன்வாஸை மறைக்கிறதுக்கு ஒரு ஸ்டிப்பு கொடுத்துடணும். ஆனால் நம்ம தைக்கிறது இதை ஒட்டி மேலே ஏற்றக்கூடாது, இது ஓரமாகவே தைக்கணும். அப்போ தான் அதை திரிக்கும் போது திருப்பும் பொழுது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், நீட்டாக அழகாக வரும். ஓகேவா? இதை அப்படியே ஒட்ட வேண்டியதான், அப்படியே வந்து தைச்சிட வேண்டியதான், அப்படியே எடுத்து தைக்க வேண்டியதான். இதுதான். இப்போ அதுதான் கேன்வாஸ். இப்போ இதை வந்து ஒட்டுற மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து ரொம்ப கனமான கேன்வாஸ் இல்லை, ஆனால் சாஃப்டாகவும் இருக்காது, ரொம்ப நார்மலாக பேப்பர் கேன்வாஸ் நல்லாயிருக்கும், ரொம்ப மொட மொடன்னு இருக்காது. ஓகேவா? அப்படியே அதை துணி மாதிரி வளைஞ்சு கொடுக்கும். இப்போ இதை விட சாஃப்ட் மைக்ரோ டாட் இருக்கு. அது மைக்ரோ டாட் கேன்வாஸ் வந்து இந்த மாதிரி அடிச்சு திருப்புறதுக்கு நம்ம வர அது நான் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்றது நான் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும்போது சொல்கிறேன், அது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு. இப்போ இந்த மாதிரி அடிச்சு திருப்புறதுக்கு இந்த மாதிரி கேன்வாஸ் வச்சு இந்த ஷேப் கொடுத்தோன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துடும். என்ன ஷேப்பாக இருந்தாலும் இது நான் வளைவு கொடுத்துருக்கேன். இப்போ இதுவே வந்து வேற மாதிரி இப்படி ரவுண்ட் ஷேப் கொடுத்து இப்படி பண்ணணும், பா மாதிரி பண்ணணும், வேற ஏதாவது வேற எப்படி ஷேப் கொடுத்தாலுமே நான் போட்ட பண்ணுறேன் மார்க் படி போட்டு பண்ணீங்கன்னா க்ளீனாக வரும். அந்த மார்க் படி போட்டு போட்டு அந்த வளைவுகளை இப்படி இப்போ நம்ம வந்து இப்படி வந்து இப்படி வருது வைங்க, நெக்கு இப்படி இப்படி ஒரு வளைவு கொடுத்து அப்படி வருது அப்படின்னா அதில் அந்த ஷேப்பை கொடுக்கணும்னாலும் கரெக்டாக அந்த மார்க் படி நம்ம அப்படியே வச்சு வச்சு மார்க் பண்ணோம்னா க்ளீனாக வந்து அந்த ஷேப்லேயே அழகாக வந்துடும். இப்போ இது ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கு இல்லையா, இதே வந்து நம்ம என்ன ஷேப் வந்தாலுமே டிசைனுடைய இந்த நெக்குடைய ஷேப் எந்த ஷேப் வந்தாலும் இந்த வளைவு கொடுத்து அழகாக பண்ணலாம். ஓகேவா? இதே மெத்தேடு தான். ஓகே, நன்றி.